இதுல ஹைலைட் என்ன தெரியுமாமா? வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டு அவளுக்கு மட்டும் எதுவும் வாங்காம அர்ஜுன் மாமா வந்தாரு பாருங்க, அதுதான் செம்ம.
டிடி, அதுலயும் பவிக்கு ஏன் கிஃப்ட் வாங்கலன்னு கேட்டதுக்கு பவி இங்க இருக்கிறது எனக்கு மைண்ட்லயே இல்லைன்னு அண்ணன் ஒரு போடு போட்டான் பாரு. அந்த பவி டோட்டலா காலி ஆயிட்டா.
என்னப்பா இவங்க இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க?
அவங்க இதுக்கு மட்டும் தான்டா சந்தோஷப்படுவாங்க. சும்மா நீ சிரிச்சு வை, இல்லைன்னா மொத்த குரூப்பும் நம்ம பக்கம் திரும்பிடும்.
ஆமா அண்ணி, அன்னைக்கு நம்ம பார்த்த வேலை இன்னைக்கு எப்படி யூஸ் ஆயிருக்குன்னு பாத்தீங்களா?
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா டிடி, அர்ஜுன் நல்லா படிக்கணும்னா அவன் திரும்பி வர வரைக்கும் அவன்கிட்ட போன்ல கூட பேசக்கூடாதுன்னு நான் தான் அவன்கிட்ட சொன்னதே. அந்த லூசு நான் சொன்னதை நம்பி அவன்கிட்ட பேசுறதையே கட் பண்ணிட்டான். கடைசியில அர்ஜுன் அவளை மொத்தமா மறந்துட்டான்.
மா, சூப்பர் வேலை பண்ணிருக்கீங்கம்மா.
சரி சரி, அர்ஜுனும் பவியும் தனியா இருந்தப்ப பேச விடாம தடுத்துட்டீங்க. இப்ப ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஒன்னால இருக்க போறாங்க, இப்ப எப்படி தடுப்பீங்க?
பாயிண்ட்டுப்பா.
என்ன பாயிண்ட்டுப்பா? உங்க அப்பா இந்த மாதிரி கேள்வியில நல்லா தான் கேட்பாரு. ஆனா உருப்படியா ஒரு ஐடியா வச்சும் கொடுத்திருக்காரா? நீ அவருக்கு சப்போர்ட் வேற. எனக்குன்னு வந்து வாச்சிருக்கீங்க பாரு.
நல்ல விஷயம்னா ஒரு 1000 ஐடியா கொடுக்கலாம். வில்லத்தனத்துக்கெல்லாம்.
என்னது வில்லத்தனமா? எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
மகாபாரதத்துல வர சகுனி மாதிரி தெரியுது.
பா, கரெக்டுப்பா.
ஏய் சும்மா இருடா.
ஏன் டாடி, அப்போ என் வாழ்க்கை மேல உங்களுக்கு அக்கறையே இல்லையா? நான் பண்றதெல்லாம் உங்களுக்கு வில்லத்தனமாவா தெரியுது?
அதானே, இந்த அப்பா சென்டிமெண்ட்டை வச்சே ஆஃப் பண்ணிருவே நீ.
ஏ டிடி, அவரை விடு. அவர் இப்படித்தான் எதையாவது உளறிட்டே இருப்பாரு.
இல்ல ஜோதி, அவர் சொல்றதுலயும் ஒரு பாயிண்ட் இருக்கு. பவியும் அர்ஜுனும் தனித்தனியா இருந்தப்ப பிரிச்சதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. ஆனா இப்ப ஒன்னா இருக்கிறப்போ நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
இங்க பாரு டிடி, இதுக்கப்புறமா நீ அந்த பவித்ராவை பத்தி யோசிக்கவே யோசிக்காத. ஏன்னா அவ தலை கீழா நின்னாலும் அர்ஜுன் அவ பக்கம் திரும்பவே மாட்டான். இனிமே நீ யோசிக்க வேண்டியதெல்லாம் எப்படி அவன் கூட க்ளோஸா இருக்க போறன்றத பத்தி மட்டும்தான் இருக்கணும், புரியுதா?
சரி அத்தை.
இங்க பாரு, சரின்னு சொன்னா மட்டும் போதாது, அத நீ இப்பத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணு. இங்க பாரு, அர்ஜுன் இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கான், அதனால மதியம் அவன் சாப்பிடுறதெல்லாம் நீ செஞ்சதா இருக்கணும். ம்
அத்தை, எனக்கு இந்தியன் டிஷ்ஷஸ் தான் கொஞ்சம் சரியா வராது. ஆனா அர்ஜுன் ஃபாரின்ல சாப்பிடுற பீட்சா பர்கர் எல்லாம் சூப்பராவே பண்ணுவேன்.
ம்
நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கு சூப்பரான ஒரு லஞ்ச ரெடி பண்ணி மாம்ச அசத்திடுறேன்.
ம்.